பொதுவாக ஹார்ட் அப்படின்னாவே நம்ம பயப்பட ஆரம்பிச்சிருவோம். ஐயோ, ஹார்ட்டில் வந்து எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கா, என்ன செய்யலாம், இது பண்ணலாமா, அது பண்ணலாமா, ஹார்ட்டில் பிளாக் இருக்கே. நீங்கள் எடுக்கக்கூடிய உணவுகள் என்னென்னு சொல்கிறேன், கடகடன்னு அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த உணவுகள் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்பொழுது ஹார்ட் பீட் உங்களுக்கு நார்மலாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு வாட்டியும் ஹார்ட் பீட் வந்து நமக்கு குறைய ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மசில்ஸ்க்கு தேவையான நியூட்ரிஷன் இல்லாமல் இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப ப்ராப்ளம் ஏற்பட ஆரம்பிச்சிடும். அந்த டைமில் தான் நமக்கு வந்து ஹார்ட் ஃபெயிலியர் வர்றது, ஹார்ட் மசில்ஸ்க்கு தேவையான ரத்த ஓட்டம் இல்லாமல் பாதிக்கப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். சில நேரங்களில் உங்களுக்கு ஒரு பெயின் தெரியும், பார்த்துருக்கீங்களா? இதில் நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. என்னென்னா லெஃப்ட் சைடு செஸ்டில் பெயின் தெரியறது. அந்த பெயின் வந்து பேக்கில் முதுகுலேயும் உங்களுக்கு தெரியும், கையில் அப்படியே ரேடியேட் ஆகி அந்த பெயின் உங்களுக்கு அதிகமாக தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா அதை சரி செய்கிறதுக்கு சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஒருவேளை எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுங்க அப்படின்னு நீங்கள் பயப்படுவீங்க. சில நேரங்கள் அது உண்மையான ஹார்ட் அட்டாக்காக கூட இருக்கலாம். அதை வந்து நம்ம கேர்லெஸ்ஸாக விட்டுடுறோம். ஸோ எந்த வகையான வலியாக இருந்தாலும் உடனடியாக அதுக்கான சிகிச்சைகள் எடுக்கணும். என்னென்ன டெஸ்ட்டுங்க ஃபஸ்ட்டு நான் எடுத்தணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு சுகர் இருக்கா, பிபி இருக்கா, அது கண்ட்ரோலில் இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் பார்க்கணும். ஸோ இசிஜி எடுத்து பார்த்து வேல்யூஸ் எல்லாம் நார்மலாக இருக்கா, வேவ்ஸ் எல்லாம் நார்மலாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு பேசிக்காக இதை வந்து நம்ம செக் பண்ணிக்கிறது இம்பார்ட்டண்ட்.